அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ஜமாத் அவ்வல் மாதத்திலே ஒரு நாலாவது ஜுமாவுடைய இரவிலே நம்மெல்லாம் வியாழக்கிழமை நல்ல ஒரு நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதிக அதிக இபாதத் செய்வதற்கும் செலவாத்து ஓதுவதற்கும் நம்முடைய எல்லா துவா அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார். மஹல்லாவாசி நமக்கு வரக்கூடிய நோயாளிகள், வேலை இல்லாமல் எல்லா விதமான பிரச்சனைகளும் அல்லாஹுவே யாரெல்லாம் துவா செய்ய சொன்னாங்களோ அனைவரும் துவாவும் அல்லாஹ் கபூல் செய்து தருவான். ஆமீன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஸ்தீரமான ஒரு தலைப்பு என்னவென்னு சொன்னால், குழந்தைகளுக்கு வரக்கூடிய திஷ்டிகள், அந்த திஷ்டிக்கு உண்டான ஒரு அஞ்சு அடையாளங்கள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக கபூல் செய்வான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஐனு ஹக்குன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி உலக கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் ஆரோக்கியம் தந்து அமல் செய்யக்கூடிய நல்லொரு தினமாக, சந்தோஷமாக, அவனது எல்லா தேவைகளும் கபூலாகக்கூடிய ஒரு நாளாக, இனிய நாளாக அல்லாஹ் நம் அனைவருடைய நாட்களும் வாழ்க்களும் சிறப்பான முறையிலே அல்லாஹ் தந்து நமக்கு எல்லாம் ரஹ்மத் அருள் புரிவான். ஆமீன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு திஷ்டிகள். குழந்தைகளுக்கு நம்ம எல்லாம் பார்க்குறோம். சின்ன குழந்தைய, அது அஞ்சு வயசு பத்து வயசு இந்த மாதிரியான குழந்தைகளுடைய அந்த அவங்களுடைய நிலைமைகள் மாறக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்குறோம். நிறைய பேர் குழந்தைகளை கூட்டிகிட்டு போவாங்க, விசேஷங்கள் கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க பல விதமான பார்வைகள் படும். பார்வைகள் நல்ல பார்வை, கெட்ட பார்வை, சைத்தான் பார்வை, எல்லா பார்வைகளும் நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரு சந்தோஷமாக சொல்லுவாங்க, அந்த குழந்தைய உடுப்பு எங்கே வாங்குனீங்க, நல்லா அழகாக இருக்குதே, நல்லா இன்றைக்கி நல்லா நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம என்ன செய்யணும், மாஷா அல்லா மாஷா அல்லா பாரக் அல்லா அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் நம்ம வந்து சொல்லுவதுக்கு மறந்துடுறோம். அப்படி சொன்னால் அந்த திஷ்டி என்னாகும், அப்படி ஒன்றும் இல்லாமல் போயிடும். அது மாதிரி நல்ல குழந்தைகள் பேசுவாங்க, நல்ல ஓ நல்ல குழந்தை நல்ல நல்லா பேசுகிறாங்களே குழந்தை, நல்ல டேலண்டான குழந்தை இருக்குதே, நல்லா படிக்குமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ் பாரக்கல்லா துவா செய்யுங்க, பரவாயில்ல குழந்தை நல்லா படிக்குது அப்படின்னு சொல்லி அதை அப்படியே நம்ம அல்லாஹ்வுடைய அந்த சிந்தையை நம்ம கொண்டு வந்து அந்த திருஷ்டியை உடைச்சிடணும். இப்போ நம்ம அது அந்த நேரத்துக்கு அந்த கூட்டத்தில் நேரத்தில் அதை கவனிக்காத நேரத்தில் நம்ம என்ன ஆகும், அந்த குழந்தைகளுக்கு அந்த நல்ல அழகான முறையில் விசேஷங்களுக்கு வெளியில் போகக்கூடிய நேரத்தில் நம்ம பார்க்காத நேரத்தில் அந்த குழந்தைய வந்து என்ன செய்வாங்க, பலவிதமான தொந்தரவுகள் அவங்களுக்கு செய்யும். அப்போ என்னென்ன தொந்தரவுகள், அது அடையாளங்கள் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று, முதலாவது அடையாளம் வந்து அவங்க உணவுகளை உண்ண மாட்டாங்க, பசி இருக்காது. சின்ன பால் குடிக்கக்கூடிய குழந்தையா இருந்தால் அந்த பால் அப்படியே வெளியில் துப்பி விடுவாங்க, உள்ளே போகாது, பால் குடிக்க மாட்டாங்க. கொஞ்சம் சாப்பிடக்கூடிய குழந்தையா இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, பசி பசி இல்லை பசி இல்லை அப்படிங்குவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறது, திருஷ்டி இருக்குது அப்படின்னு நம்ம விளங்கிக் கொள்ளலாம். இதனுடைய நிவாரணம் கடைசியாக நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ ஒன்றாவது அறிகுறி அடையாளம், அவங்க உணவு உண்ண மாட்டாங்க. அப்போ என்ன செய்யணும், நம்ம மருத்துவரை நம்ம அணுகி அதுக்குண்டான நோய்க்குண்டான எல்லா மருத்துவரெல்லாம் பார்த்துமே அவங்க பால் குடிக்க மாட்டேங்கிறாங்க, உணவு உண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யலாம், நம்ம செய்யக்கூடிய நம்ம சொல்லக்கூடிய கடைசியை நம்ம பார்க்கக்கூடிய அந்த நம்ம நிவாரணம் செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். அது எல்லாம் ஒட்டுக்க நம்ம நிவாரணம் பார்ப்போம் என்ன செய்யணும்னு. ஒன்றாவது அறிகுறி. ரெண்டாவது அவங்களுடைய அடையாளம் என்ன செய்வாங்கன்னா, சும்மா அழுதுகிட்டே இருப்பாங்க. எப்பொழுதும் அழுக, எப்போ நல்லா இருப்பாங்க, சரி திடீர்னு அழுக ஆரம்பிச்சிடுவாங்க. அழுதுகிட்டே என்ன அழுதுகிட்டே இருக்குது குழந்தை அப்படின்னு கேட்போம். அப்போ ஏதோ ஒரு வழி இருக்கும், நமக்கு தெரியாமல் இருக்கும். சின்ன குழந்தையா சொல்ல மாட்டாங்க. பெரியவங்களாக இருந்தால் அவங்க அவங்களுக்கு தெரியாது, சொல்ல தெரியாது. ஒரு ஆறு ஏழு வயசுல குழந்தைக்கு சொல்ல தெரியாது. அப்போ என்ன செய்யும், ஒரு மருத்துவர், நல்லா மருத்துவர் நம்ம பார்க்கக்கூடிய மருத்துவர் அணுகி வேறு ஏதாவது வலி இருக்குதா, நோய் இருக்குதா நம்ம பார்த்துட்டோம், மருந்து மருந்து சாப்பிட்டு கொடுத்துட்டாங்க, அப்படி இருந்துமே அழுகுறாங்க அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும், இது திருஷ்டி பெற்றிருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அதுக்கு நிவாரணம் இன்ஷா அல்லாஹ் கடைசியில் பார்ப்போம். மூணாவது அவங்க என்ன செய்வாங்க, அவங்க பார்த்தானா டயர்டாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, முகமெல்லாம் வாடி இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, அப்படியே சோர்ந்து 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 உட்காந்துருப்பாங்க. அப்போ நம்ம நல்ல ஒரு மருத்துவம் அணுகி அதை உடம்பு உடம்பு பார்க்குறோம், அப்போ மருந்தை சாப்பிட்டோம், அப்போவுமே அவங்க வந்து ஒரு சுறுசுறுப்பு வரமாட்டேங்க. மருத்துவம் பார்த்துமே அவங்க டயர்டு மாறலன்னு சொன்னால் அது திருஷ்டி தான் பெற்றிருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அடுத்து நான் வந்து நாலாவது அடையாளம் என்னன்னு சொன்னால், படிக்கிறவங்க, நல்லா பேசக்கூடியவங்க, நல்ல சுறுசுறுப்பாக இருக்கவங்க திடீர்னு என்ன செய்வாங்க, அவங்க படிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு மூளை வேலை செய்யாது. நல்லா பேசக்கூடியவங்க பேச மாட்டாங்க, அப்படியே தனிமையே இருக்க ஆரம்பிப்பாங்க, அப்படி பேச மாட்டாங்க, எல்லோருக்கும் எல்லோருக்கும் முன்னாடி வரமாட்டாங்க. இந்த மாதிரி உள்ள ஒரு அடையாளம் வந்துச்சுன்னு சொன்னால் அது ஒரு நாலாவது அடையாளமாக சொல்கின்றார்கள். அப்போது அவங்களுக்கு மருத்துவரை பார்த்து நம்ம அங்கே அவங்களுடைய என்ன ஏதாவது பிரச்சனை இருக்குதா பார்த்து நிவாரணம் செய்ததுக்கு அப்புறமே இந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் அது திருஷ்டி தான் இருந்திருக்குது அப்படின்னு நம்ம அடையாளத்தை தெரிஞ்சு கொள்ளலாம். அப்புறம் ஐந்தாவது அடையாளம் சொல்கின்றார்கள், அதாவது அவங்க என்ன செய்வாங்கன்னா, குழந்தைங்க வாசி பிடிப்பாங்க, அதாவது கோவப்படுவாங்க, சத்தமாக பேசுவாங்க, அடிக்கடி என்ன செய்வாங்க, சொன்னபடி கேட்க மாட்டாங்க, அதிகமான சேட்டை பண்ணுவாங்க, சொன்னதையே கேட்க மாட்டாங்க, கோவப்படுவாங்க, எதை சொன்னாலும் உள் வாங்கிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி உண்டான குழந்தைகளுக்கும் நம்ம மருத்துவத்தை பார்த்து அது சரியாகலை அப்படின்னு சொன்னாலும் நம்ம இதை என்ன செய்யலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓ, அந்த குழந்தைக்கு திஷ்டி தான் வந்திருக்குது அப்படின்னு தெரிஞ்சு என்ன செய்யலாம்னு சொன்னால், நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய சொல்லு அந்த ஐனு ஹக்குன், குழந்தைகளுக்கு வரக்குண்டான எல்லோருக்கும், பெரியவங்களுக்கு குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் வரக்கூடிய இந்த இந்த திஷ்டி இருக்குது, அது உண்மை என்று சொல்கின்றார்கள். நம்ம பார்க்க உலகத்தை பார்க்குறோம், உலகத்தை எல்லா தரப்பு மக்களுமே இதை திஷ்டியை நம்புகிறாங்க. எப்படி மவுத்து என்பது நம்ப நம்புகின்றார்களோ, ஒருத்தருக்கு பிறப்பு இருக்குன்னு சொன்னால் அது இறப்பு இருக்குது, இருந்து தான் ஆகும், இறப்பு இல்லாமல் வாழ முடியாது. அப்போ மவுத்து எல்லாமே நம்புகிறாங்க. முஸ்லீம்ஸ் நம்புகிறாங்க, இந்துஸ் நம்புகிறாங்க, கிறிஸ்டியன், யகூதி, உலகத்துள்ள அனைத்து மனிதர்களும் நம்பக்கூடிய ஒரு செய்தி என்னென்னு சொன்னால் மவுத்து உண்மை. அதாவது மவுத்தாகிறது எல்லாமே உண்மை தான், அது வந்து இப்போ அது நம்பாமல் இருக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் திஷ்டியும் அதே மாதிரி தான், அனைத்து தரப்பு மக்களும் அந்த திஷ்டியை நம்புகின்றார்கள், அதுதான் உண்மை. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இடத்துல ஒரு குழந்தை வருகின்றார்கள். அவங்க சோர்ந்து அவங்க முகமெல்லாம் வாடி இருந்தாங்க. அப்போ ஆயிஷா அவங்கள நீங்கள் திஷ்டிக்கு மந்திரிச்சு விடுங்க, சின்ன சின்ன சூறாக்களை ஓதி மந்திரிச்சு விடுங்கன்னு சொல்லுவாங்க, ஓதி மந்திரிச்சு விடுவாங்க. இந்த மாதிரி ஏராளமான ஹதீஸில் பார்க்குறோம். அலம் சூறாலாம் மிகப்பெரிய ஓதி துவா செய்வாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், அதுக்குண்டான திஷ்டி அதுக்குண்டான பரிகாரம் என்னன்னு சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் திஷ்டி சிகிறு செய்யப்பட்ட பொழுது அல்லாஹ் இறக்கப்பட்ட அந்த ஆயத்து அல்ஹம்து சூரா, குலு அல்லா சூரா, குலு ஃபலக்கு, குலு நாசு, குலியாயுல் காஃபிரூன, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு சூறா நம்ம தெரிகிற சூறாக்களை நம்ம ஓதி அவங்கள தண்ணீரை ஓதி அவங்கள தண்ணி குடிக்க வச்சு முகத்தை அப்படியே தண்ணீரை அடிச்சு விட்றது. இப்படி ஒரு நிவாரணம். சூறாவை ஓதி நம்ம மந்திரிச்சு விடலாம். அது எல்லாரும் நம்ம அறியக்கூடியவங்க தான், எல்லாத்துக்கும் சூறா தெரியும். அப்போ நம்ம செய்யலாம். ஒன்றாவது. ரெண்டாவது, ஆயத்து குர்சி எல்லாமே தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யல் கய்யூம் சொல்ல ஆயத்து குர்சியை ஒரு மூணு தடவை ஒரு ஐந்து தடவை தண்ணியில் ஓதி ஊதி நம்ம அவங்களுக்கு குடிக்க கொடுத்து முகத்தில் நம்ம அடிச்சு விடலாம். இது ரெண்டாவது அறிகுறி. மூணாவது ஒன்று சொல்கின்றார்கள், நபி ஹிஸ்ர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உடைய துவா, அவங்க சொல்லக்கூடிய திஷ்டிக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு துவா. இந்த துவாவை ஓதி நம்ம அந்த குழந்தைகளுக்கு நம்ம அந்த மந்திரிச்சு விட்டோம்னு சொன்னால் அனைத்து திருஷ்டியும் அப்படியே ஒன்றுமில்லாமல் போயிடும் என்று அது நிர நிரஸ் நிர நிதர்சனமாக பார்க்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அதாவது அவங்க சொல்லக்கூடிய பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ், மாஷா அல்லாஹ் குல்லு நிஅமத்தும் மின் அல்லாஹ், மாஷா அல்லாஹ் அல் ஹைரு குல்லுஹு பியதிஹில்லாஹ், மாஷா அல்லாஹ் லா யதுர்ரு சூக இலல்லாஹ், லா யுசவ்விரு சூ இலல்லாஹ், மாஷா அல்லாஹ் லா யுசவ்விரு சூஹ இலல்லாஹ். இந்த மாதிரி திருஷ்டிக்குண்டான ஹிஸ்ர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லப்பட்ட அழகான ஒரு பிரார்த்தனை. இதை ஓதி நம்ம மந்திரிச்சு விட்டோம்னு சொன்னால் குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு அனைத்து திருஷ்டியும் அப்படியே பஸ்மமாக போயிடும், ஒன்றுமில்லாமல் போயிடும் என்று ஹதீஸில் நம்ம பின்ன நம்ம இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதாவது பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா, மாஷா அல்லாஹ் குல்லு நிஅமத்தும் மின் அல்லாஹ், மாஷா அல்லாஹ் ஹைரு குல்லுஹு பியதிஹில்லாஹ், மாஷா அல்லாஹ் லா யுஸவ்விரு சூஅ இலல்லாஹ். இன்னொரு தடவை சொல்கிறேன், நீங்கள் அப்படியே வீடியோ பார்த்து நீங்கள் அப்படியே ஓதி மந்திரிச்சு வரலாம். அழகான ஒரு திருஷ்டிக்குண்டான மாமருந்து, உடனே கேட்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு துவா. இது நபி சொன்ன ஒரு துவா. பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லாஹ், மாஷா அல்லாஹ் குல்லு நிஅமத்தும் மின் அல்லாஹ், மாஷா அல்லாஹ் கைரு குல்லுஹு பியதிஹில்லாஹ், மாஷா அல்லாஹு லா யுஸவ்விரு சுஅ இலல்லாஹ். அழகான இந்த துவாவை ஓதி மந்திரிச்சு விடுங்க. நம்ம எல்லா திருஷ்டியிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு செய்ய வேண்டும். அல்லாஹ் இந்த திருஷ்டி மூலமாக அவங்களுக்கு மகுத்தே வரும் என்று கூட ஹதீஸ் எழுதுகின்றார்கள். திருஷ்டி என்பது பாறைகள் வெடித்து விடும். பாறைக்குள்ளே நம்ம பாறையை பார்த்து ஒரு திருஷ்டி போட்டாங்கன்னு சொன்னால் பாறையை வெடிக்கும்னு சொல்கின்றார். நல்ல ஒரு மனிதரை பார்த்து அழகான நபராக இருக்கிற அவர் ஏங்கக்கூடிய நிலையிலே அந்த மனிதர் அப்படியே இறந்து போகக்கூடிய ஒரு ஒரு திருஷ்டியும் படுங்கிறாங்க. மரங்களில் மரங்களில் நிறைய மாம்பழம் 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 அப்படியே நிறைஞ்சிருக்கு. இல்லை தேங்காய் மரத்தை தேங்காய் அதிகமாக இருக்குது, அப்படியே தேங்காய் பார்த்து ஒரு மனிதர் ஏங்குறார், ஓ இவ்வளோ காய் பிடிச்சிருக்கே அப்படி ஏங்குறார். உடனே அந்த மரம் அப்படி பட்டு போங்கிறாங்க. அது மாதிரி மிக கொடுமையான ஒரு இதுதான் திருஷ்டி என்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிள்ளைகள் பெரியவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கண்ணாடி பார்க்கின்ற பொழுது நம்முடைய முகத்தை அழகான பார்த்து அழகாக இருக்கு நம்ம நினைச்சாலே திருஷ்டி படுமாமா. அந்த அளவுக்கு அந்த திருஷ்டியுடைய அது உண்மைத்தன்மை சொல்கின்றார்கள். அப்போ அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நம்ம துவாவுகளையும் அழகான இந்த சின்ன சூறாக்களையும் ஆயத்து குர்சியை ஓதி ஓதி நம்ம அந்த சி திருஷ்டியை இல்லாமாக்கணும்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பான ஒரு வாழ்க்கையாக அல்லாஹ் நம்முடைய குழந்தைகள் பெரியவர் வாழ்க்கையெல்லாம் சிறப்பான முறையில் ஆ ஆகட்டும் என்று அல்லாஹ் எல்லோருக்கும் எல்லா வாழ்க்கையும் சிறப்பான முறையில் வாழ்ந்து இம்மை மறுமை வெற்றி பெறக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.